கார்த்திகை மாதம் அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லணும், அதையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போல இருக்கு. திருப்பரங்குன்றத்திலே நீங்க வேல் எடுத்துட்டு போனா அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பகுத்தறிவுக்குள்ள நம்ம ஏன் போகக்கூடாதுன்னா எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும். இந்த சந்தேகத்தை உருவாக்கி ஒருத்தர் கெடுக்கானதே இந்த பகுத்தறிவு இருந்தது. இந்த பகுத்தறிவு வந்தது கெடுக்கிறதுக்காக வந்து புகுத்தப்பட்டது. அறிவு முக்கியம், எல்லாருக்கும் தெரியாம அறிவு தான். அதையும் ஆபரேஷன் பண்ணணும், அது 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 அப்படி போய்கொண்டே இருந்தா அதுதான் ஆபரேஷன் பண்ணி சந்தேகத்தை புகுத்தி எல்லார் மனசையும் கெடுத்து பகுத்தறிவுவாதி என்ன அவர் நாஸ்திகன்னு கொண்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே சனாதனி தான் பகுத்தறிவுவாதி. அறிவை முழுதும் ஆராய்ந்து கற்று வந்தது சனாதனி தான். இந்த சனாதனியை புகுத்துறதுக்காக தான் இந்த பகுத்தறிவுன்னு ஒரு பொய்யை எடுத்துன்னு வந்து உள்ள நுழைச்சி எல்லாரையும் குட்டிச்சவராக்கி பகுத்தறிவுன்னா நாஸ்திகம் என்று கொண்டு வந்துட்டாங்க. மாயை என்ன நம்ம தான் சொல்லி கொண்டிருக்கோம் திராவிடம்னு. இது வேற கர்நாடகா, கேரளா, ஆந்திரால யாரும் திராவிடம்னு சொல்றதே கிடையாது. நம்ம நாட்டுல இங்கதான் சொல்லிட்டு இருக்கிறோம் திராவிடம் திராவிடம், அவங்க யாரும் சொல்றதே இல்லை. ஏன் இங்க மட்டும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறோம்னா பொய்யான ஒரு கதையை புடைச்சு விட்டலை தாங்கி நிற்கிறதுக்காக அது ஒரு வார்த்தையா வச்சுட்டு நம்மளை எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. வேணுமுன்னே இந்த வேறுபடுத்தி எல்லாருக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டுறதுக்காக, வெறுப்பு தோன்றதுக்காக சில பேரை வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த நாடு வந்தேரி நாடு கிடையாது. பேசிவிடலாம் என்று இருக்கின்றேன். அறிவு பொதுவானது. அறிவை நம்ம தான் தேடிக்கொண்டு செல்ல வேண்டும். திருவள்ளுவர் அழகு சொன்னார், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. நீ படித்துக்கொண்டே இருந்தால், தேடிக்கொண்டே இருந்தால் அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கும். அறிவு ஒரு இடத்துல தான் இருக்கும், நாம் தான் தேடிக்கொண்டு செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் இப்போ எத்தனையோ பேர் பகுத்தறிவுன்னு ஒருத்தர் சொல்றாரு, அறிவு தான் முக்கியம், அதை கூறு போட்டு ஆபரேஷன் பண்ணாதான் பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவுக்குள்ள நம்ம ஏன் போகக்கூடாதுன்னா எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும். இந்த சந்தேகத்தை உருவாக்கி ஒருத்தர் கெடுக்கானதே இந்த பகுத்தறிவுன்னு இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பகுத்தறிவு வந்தது கெடுக்கிறதுக்காக வந்து புகுத்தப்பட்டது. அறிவு முக்கியம், எல்லாருக்கும் தெரியாம அறிவு தான். அதையும் ஆபரேஷன் பண்ணணும், அது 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 அப்படி போய்கொண்டே இருந்தா அதுதான் ஆபரேஷன் பண்ணி சந்தேகத்தை புகுத்தி எல்லார் மனசையும் கெடுத்து பகுத்தறிவுவாதி என்ன அவர் நாஸ்திகன்னு கொண்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே சனாதனி தான் பகுத்தறிவுவாதி. அறிவை முழுதும் ஆராய்ந்து கற்று வந்தது சனாதனி தான். இந்த சனாதனியை புகுத்துறதுக்காக தான் இந்த பகுத்தறிவுன்னு ஒரு பொய்யை எடுத்துன்னு வந்து உள்ள நுழைச்சி எல்லாரையும் குட்டிச்சவராக்கி பகுத்தறிவுன்னா நாஸ்திகம் என்று கொண்டு வந்துட்டாங்க. ஐயா அவர்களெல்லாம் திராவிட மாயை, அவங்க எழுதுனதெல்லாம் ஆரிய மாயைன்னு எழுதுனாங்க சிலர். ஐயா அவர்கள் தான் திராவிட மாயைன்னு எழுதுனார். இந்த இப்படியெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மாயை என்ன நம்ம தான் சொல்லி கொண்டிருக்கோம் திராவிடம்னு.
மீதி பேர் கர்நாடகா, கேரளா, ஆந்திரால யாரும் திராவிடம்னு சொல்றதே கிடையாது. நம்ம நாட்டில் இங்கே தான் சொல்லிட்டு இருக்கிறோம் திராவிடம் திராவிடம்னு, அவங்க யாரும் சொல்றதே இல்லை. அது ஏன் இங்கே மட்டும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறோம்னா, ஒரு பொய்யான ஒரு கதையை புடைச்சு விட்டலை தாங்கி நிற்கிறதுக்காக அது ஒரு வார்த்தையா வச்சுட்டு நம்மளை எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. திராவிட குடும்பத்தை சேர்ந்ததான் கர்நாடக, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாமே. இதுல வேற்றுமையே கிடையாது. ஒருத்தர் வந்து வேற நாங்க தெலுங்கு பேசுறோம் வந்தேரின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறார் ஊரெல்லாம். எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. தென்னகத்திலேயே மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் எல்லாமே. ஆனா வேணுமுன்னே இந்த வேறுபடுத்தி எல்லாருக்கும் ஒரு வித்தியாசத்தை காட்டுறதுக்காக, வெறுப்பை தூண்டுறதுக்காக சில பேரை வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த நாடு வந்தேரி நாடு கிடையாது. பொதுவா இந்த நாடு எப்பவும் வாழ்ந்து கொண்டே இருந்த நாடு. நம் தந்தையர், அவங்க தந்தையர், அவங்க தந்தையர்னு எத்தையோ எந்த ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடுன்னு சொல்ற நாட்டுல போய் வந்தேரின்னு சொல்றது ஒரு நம்மளெல்லாம் ஒரு குழப்பறதுக்காகவும் விரோதத்தை உண்டு பண்றதுக்காகவும் இதெல்லாம் இந்த காதுல வாங்கி விட்டுட்டு செந்தமிழ்நாடு என்னும் போதினிலே இன்ப தேனொந்து பாயுது காதினிலே அந்த வார்த்தையை மட்டும் நம்ம ஏந்துட்டு இந்த அறிவு அப்படின்றத தேடி நாம் எல்லோரும் படித்து அதனால் சில கருத்துக்களை நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு இந்த லைப்ரரி, இந்த இதெல்லாம் நூலகங்கள்லாம் ரொம்ப அவசியம் தேவை. இது தேவையை கருதி அந்த காலத்தில் இருந்த நூலகங்கள் எல்லாம் முகலாயர்கள் எரிச்சப்போ எத்தனையோ மாதங்கள் எரிந்து கொண்டிருந்ததாம். சில நூலகங்கள் எல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். அப்படியெல்லாம் நம்மளுடைய நாகரிகத்தை வெளி உலகுக்கு தெரியாமல் அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அழித்தவர்கள் நம்ம நாட்டில். அவர்களை தான் நாம் இன்று துதிபாடிக் கொண்டிருக்கின்றோம். இது கார்த்திகை மாதம், அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லணும், அதையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க போல இருக்கு. திருப்பரங்குன்றத்திலே நீங்க வேல் எடுத்துட்டு போனா அரெஸ்ட் பண்றாங்க. அதே மாதிரிதான் அண்ணாமலைக்கு அரோகரான்னா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஆனாலும் இது கார்த்திகை மாதம் அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.